நிறைவாக மீனம். 12 ராசிக்காரர்களே மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல இருந்து ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுதுன்னு அடிக்கடி சொல்றேன். சரி, இந்த வாரம் எப்படி ஆரம்பிக்குது? இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா 2 நாள் உங்களுக்கு சந்திராசிரமமாக வரும். அதாவது 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 10:03 புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு சந்திராசிரமமாக வரும். அதாவது வியாழக்கிழமை இரவு 10:32 வரைக்கும் சந்திராசிரமம். அதாவது புதன் வியாழன் ஆகிய 2 முழு நாட்கள் மீனராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு. வியாழக்கிழமை 23ஆம் தேதி ஜனவரி மாதம் 23ஆம் தேதி இரவு 10:32 மணிக்கு உங்களுக்கு சந்திராசிரமம் முடிகிறது. ஆக புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் புதிய விஷயங்களை ஆரம்பிக்காம யார் அன்றைக்கு அறிமுகம் ஆகிறார்களோ, இந்த சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடம் தேய்பிறை சந்திரனாகவும் கேதுவோட இந்த ஒரு மாதிரியான பாபத்துவ அமைப்புகளில் சேரக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கும். ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல அவர் சுக்கிரனுடைய வீட்டில் தான் மறைவார். ஆனாலும் இப்போது தேய்பிறை சந்திரனாக கிட்டத்தட்ட அமாவாசையை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறார். ஆகவே பண விஷயத்துல சந்திராசிரம நாட்கள்ல கவனமாக இருக்கணும். யார் அந்த சந்திராசிரம நாட்கள்ல புதிதாக அறிமுகம் ஆகிறார்களோ அவர்கள் மூலமாக எதிர்காலத்துல பிரச்சனைகள் எதனா வரும். ஆக அந்த 2 நாட்கள் நான் இப்ப சொன்ன பாத்தீங்களா, அதாவது புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இந்த 2 நாட்களும் எந்த விஷயம் உங்களுக்கு அறிமுகமாகிறதோ, எவர் உங்களுக்கு அறிமுகம் ஆகிறாரோ அவர் பின்னால ஏதாவது தொல்லைகளை கொடுப்பார் என்பதை மட்டும் மீனராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கணும். அடிக்கடி சொல்றேன், இந்த வருஷத்துல இருந்து உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகிறது. இப்ப நான் சொன்ன மாதிரி புதிய விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். தொழில் தொடங்குறதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. 30 வயதானவர்களுக்கு மட்டும்தான் சிக்கல்கள் வரும். 50 வயது தாண்டியவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஆனந்தங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. ஏன்னா ஏழரை சனி ஜென்மச்சனி 2 பிரிவாகத்தான் செய்யும். ஆயினும் மீனராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ராகு சனி போன்றவர்கள் வந்து ராசியில மாறும்போது கூட உச்ச சுக்கிரன் உங்களை சமப்படுத்தக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. ஆகவே கோச்சாரம் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்களை கொடுக்காத ஒரு நல்ல நிலைமையில இந்த வாரத்துல ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் ஒரு கலக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாகத்தான் அமைந்திருக்கிறது. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் நிறைவான இந்த வாரம்.